Hi from KGS TEX Ilampillai. இன்னைக்கு நாம பார்க்க போற சேரீ வந்து பாத்தீங்கன்னா காதி காட்டன் சாரீஸ். காதி காட்டன்லயே வந்துட்டு பாத்தீங்கன்னா டவர் பார்டர் வச்சிருக்கிற சாரீஸுங்க. இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிளைன் சாரீஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி எம்ப்ராய்டரிங் சாரியும் போட்டிருக்கோம். சேரீலேயே இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர் மட்டும் உங்களுக்கு டவர் பேட் வரும். சேரீ ஃபுல்லுமே பிளைனா வரும். சேரீல டசல் ஒர்க் இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? இதுல வந்து நாலு கலர் வந்துட்டு நம்ம கிட்ட main colour, fast movement colour இருக்கு. ஒன்னு வந்து இந்த கோல்டு கலரு, ஒன்னு வந்து இந்த கோல்டு கலருங்க, இன்னொன்னு வந்து இந்த ஒயிட் கலரு, இன்னொன்னு வந்து இந்த கிரீம் கலரு, இன்னொன்னு இந்த பிஸ்தா, இந்த ராணி கலர். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் கலர்ஸ். இதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்கு நம்ம கிட்ட. சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாம். கீழேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா வித் பிரைஸோட சேரீயோட போட்டோஸ் எல்லாமே மாடல் பிக்சரோட வரும். அதில் நீங்க பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம மற்ற எல்லா டிசைன்ஸுமே வந்துட்டு நம்ம வாட்ஸ்அப் குரூப்லயே டெய்லி மார்னிங் அப்டேட் வரும். அதில் பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி, நல்ல தரமான சேலைகள் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட உற்பத்தி விலையில நீங்க பயப்படாம ஒரு சேரீ கூட நீங்க வாங்கிக்கலாம். கீழே நம்ம ஷாப் லொகேஷனும் கொடுத்துருக்கு. இந்த வீடியோ முத முறையா பாக்குற மாதிரி இருந்தா நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்ப சாம்பிள் வியூக்காக ஒவ்வொரு சேரீயுமே லைட்டா ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. ஒயிட் சேரீ இது ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சேரீலேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். டபுள் சைடும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் இந்த மாதிரி வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா பிளைன் வந்துடும். சேரீயோட ஜமுல் டைப் மட்டும் உங்களுக்கு வந்து இந்த டவர் பேட் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே பிளைன் தான். இதுலயே வந்துட்டு உங்களுக்கு பிளவுஸும் வந்துருங்க. எல்லா கலருமே இதே மாதிரி தான். பாருங்க, அடுத்தது இந்த பிஸ்தா கலரு, பிஸ்தா கலர் ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான். இது வந்து பார்டர்ல வந்துட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டவர் பேட் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே பிளைனா இருக்கும். சேரீயில் டசல் ஒர்க் வந்துடும். நம்மகிட்ட இருக்கிற கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் கலர்ஸ் தாங்க. இதோட மாடல் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல வரும். அதில் பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். ஒரு சேரீ வேணும்னாலும் மறக்காம நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.